என் பேர் என்னன்னு கேட்டாரு.
நீ என்ன சொன்ன?
என் பேர் ஹரிஹரன் சொன்னேன்.
அப்புறம் என்ன?
அவர் என்ன ஸ்டாண்டர்டுன்னு சொன்னாரு. 5th standard A section சொன்னேன். முதலமைச்சர் எனக்கு கேசரியை ஊட்டினது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. எனக்கு இந்த சாய்ஸ் கொடுத்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்றேன். சிஎம்முக்கு நன்றி சொல்றேன். ஏன்னா எங்க ஸ்கூல்ல டெய்லியுமே வைப்பாங்க, நிறைய பேர் சாப்பிடுவாங்க, வராங்க. அவங்களுக்காக இந்த இது கொடுத்ததுக்கு சிஎம் சாருக்கு நன்றி சொல்றேன்.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி மு.க. ஸ்டாலின் என் கூட உக்காந்து சாப்பிட்டதும் நல்லா சந்தோஷமா இருந்துச்சு. இதே மாதிரி எங்க ஸ்கூல்லையும் சாப்பாடு போடுறாங்க, அதுவும் எனக்கு சந்தோஷமா இருக்கு. வீட்டில் நான் வந்து டெய்லி இட்லி தோசை மாதிரி தான் காலைல சாப்பிட்டு வருவேன். சில வாட்டி சாப்பிட்டு வருவேன், சில வாட்டி சாப்பிட வருவேன்.
காலையில வந்து நாங்க சாப்பிடாம சில டைம் சாப்பிட்டு வருவோம், சில டைம் சாப்பிடாம கூட வருவோம். எங்க அப்பா அம்மா வந்து வேலை செய்யறாங்க. அப்ப ஸ்டாலின் ஐயா வந்து இங்க காலை உணவு திரை திறந்ததுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சில டைம்ல சாப்பிடாம வந்தா படிக்க முடியாது, சில டைம்ல மிஸ் பாடம் நடத்துறத கவனிக்க முடியாது. நான் வந்து பொங்கல் சாப்பிட்டேன், அப்புறம் சாம்பார், அப்புறம் கேசரி. நல்லா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு.
சாப்பாடுலாம் இது எப்படி இருந்துச்சு?
எனக்கு வந்து இங்கே முதலமைச்சர் வந்து எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு. அவர் கூட உட்காந்து சாப்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனால நானும் வந்துட்டேன். கிடைச்ச சான்ஸை என்றைக்குமே விடக்கூடாதுல்ல, அதனால வந்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து அவங்க பொங்கல் கொடுத்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. அதுவும் நெக்ஸ்ட் வந்து கேசரி ஸ்வீட்டு அது கொடுத்தாங்க. எங்கள் அம்மா வந்து அதுக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட்டும் டின்னரும் ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவேன். இனிமேல் எங்கள் அம்மா செய்கிறதுக்குள்ளே கையெல்லாம் வலிக்கும்ல, அதனால் வந்து நான் இனிமேல் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய வேணாமா, லஞ்சு வந்து செஞ்சு கொடுத்துருங்க, நான் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கூலில் போய் நல்லா சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டேன். எனக்கு வந்து இங்கே வந்தது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லாம் சாப்பிடுவேன்.